இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வயது நூறு ஐயா ஆர் என் கே அவர்களின் வயது நூறு நூறாண்டு வாழ்க என்று எல்லோரும் நம்மை வாழ்த்துவார்கள் ஆனால் அனைவருக்கும் இந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை ஒவ்வொரு பிறந்த நாளின் போதும் நம்மை வாழ்த்தக்கூடியவர்கள் அப்படி மனம் திறந்து வாழ்த்துவதுண்டு மனிதன் நூறாண்டு வாழ்வதென்பதே பெரும் பாக்கியம் என்று நம்புகிறோம் அப்படி நூறாண்டு வாழ்வது அதுவும் வாழ்வது மிக மிக அறிவிலும் அரிது அதுவும் ஒரு சாதனை என்றுதான் நாம் கருதுகிறோம் உள்ளமும் உடலும் நலமுடன் இருக்கிறது நூறாண்டுகள் தாக்கு பிடிக்கிறது நூறாண்டு காலம் இதயம் ஓய்வின்றி துடித்துக் கொண்டே இருக்கிறது என்றால் அந்த இதயம் எவ்வளவு வலிவானது நூறாண்டுகள் வரை நுரையீரல் இயங்கிக் கொண்டே இருக்கிறது என்றால் அந்த நுரையீரல் எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருக்கிறது நோய் தொற்று இல்லாமல் இருக்கிறது நூறாண்டுகள் வரையில் ஒருவருக்கு சிறுநூலகம் பழுதடையாமல் இருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு அவர் உள்ளத்தாலும் உடலாலும் கட்டுப்பாடோடு வாழ்ந்திருக்கிறார் ஒழுக்கமாக வாழ்ந்திருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துகிறது ஆக நாம் நூறாண்டு வாழ்வது என்பது நம்முடைய உணவுகளும் நம்முடைய அணுகுமுறைகளும் நம்முடைய வாழ்க்கை முறைகளும் தான் அதற்கு அடிப்படை காரணங்களாக இருக்கின்றன அத்தகைய வாய்ப்பை இடதுசாரி இயக்க தலைவர்கள் இரண்டு பேர் சாதித்திருக்கிறார்கள் ஒருவர் சங்கர் இன்னொருவர் பொதுவாய்களில் எவ்வளவு இடர்கள் இருக்கும் எவ்வளவு இன்னல்கள் இருக்கும் மன உளைச்சல் இருக்கும் அழுத்தம் இருக்கும் எல்லாவற்றையும் உள்ளம் தாக்கு பிடித்து இருக்கிறது என்று சொன்னால் அந்த உள்ளம் அவ்வளவு வலிமையாக இருக்கிறது வலிமையாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த உள்ளம் தூய்மையாக இருக்கிறது என்றுதான் பொருள் ஆக பெரியார் கூட வயதை தொட்டார் வயதில் அவருக்கு இணையாக வாழ்ந்தார் ஆனால் இடதுசாரி இயக்க தலைவர்கள் இந்த இரண்டு பேரும் குறிப்பிடத்தக்க சாதனையாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் அப்படி வாழ்ந்த நாள் முழுவதும் தாம் ஏற்றுக்கொண்ட உள்வாங்கிக் கொண்ட கொள்கை கோட்பாட்டுக்கு உறுதியாக இருந்திருக்கிறார்கள் உண்மையாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் இதனை சிறப்பு ஒண்ணுக்கு பின் முரணாக இல்லாமல் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு மாறுபாடாக செயல்படாமல் மக்களுக்கு துரோகம் இழைக்காமல் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையே உயிர் மூச்சு என்று அதிலே பிடிப்போடு இருந்து வாழ்ந்து வழிகாட்டி சான்றாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் நூற்றாண்டு விழாவிலே பிறந்த நாள் விழாவிலே பங்கேற்று அவரை அவருடைய வாழ்த்துக்களை பெறுகிற வாய்ப்பு என்னை போன்றவர்களுக்கு கிடைத்திருப்பது ஒரு மகிழ்ச்சியை தருகிறது இனிமேல் கம்யூனிஸ்ட் கட்சி பிறந்து நூறாவது ஆண்டை எட்டியிருக்கிறது இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தோன்றிய இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ் இயக்கம் இதே காலத்தில் தோன்றிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தோன்றிய இயக்கம் தான் சூழல்வாத இயக்கம் நீதி கட்சி ஆகியவற்றின் பாரம்பரியம் அதே காலகட்டத்தில் தான் கம்யூனிஸ்ட் கட்சியும் தோன்றியிருக்கிறது இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய இடத்தில் அதிகார பீடத்தில் இருக்கிறார்கள் கம்யூனிஸ்ட் கட்சி அகில இந்திய அளவிலே ஒரு நபெரும் சக்தியாக இருந்தபோது அவர்கள் இருக்கனிடம் தெரியாமல் இருந்தார்கள் எங்கோ ஒரு மூலையில் இயங்கிக் கொண்டிருந்தார்கள் ஒரு சிறிய குழுவாக இருந்தார்கள் ஒரு கும்பலாக இருந்தார்கள் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான சங்கமாக இருந்தார்கள் இன்றைக்கு அவர்கள் அசுர வளர்ச்சி பெற்று பேரூரு கொண்டு ஆட்சி பீடத்தில் அமர்ந்து கொட்டமடிக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது இடதுசாரி அரசியலுக்கும் வடதுசாரி அரசியலுக்கும் இடையிலான இந்த இடைவெளியை நாம் ஒப்பீடு செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம் உலகம் முழுவதும் பல்வேறு கட்சிகள் இருக்கலாம் இந்தியாவில் கட்சிகள் இருக்கலாம் ஆளும் ஒரு கட்சி தோன்றிக் கொண்டே இருக்கலாம் ஒவ்வொரு கட்சியும் ஒரு கொள்கையை பேசலாம் ஆனால் உலகம் முழுவதும் இரண்டே கோட்பாடுகள் தான் ஒன்று இடதுசாரி கோட்பாடு இன்னொன்று வலதுசாரி கோட்பாடு இந்திய மண்ணிலே இன்றைக்கு இடதுசாரி அரசியலை பேசுகிற இயக்கங்கள் கட்சிகள் நேரடியாக இடதுசாரி இயக்கங்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு இயங்குகின்றன அதே இடதுசாரி இயக்கங்களை பிறவாக கருதுகிற தோழமையாக கருதுகிற மற்று சக்தியாக கருதுகிற இயக்கங்களும் இந்த மண்ணில் உண்டு அவை திராவிட இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் என்பதை நாம் நினைவிலே கொண்ட வேண்டும் எனவே திராவிட இயக்கங்கள் அல்லது திராவிட கட்சிகள் அம்பேத்கர் இயக்கங்கள் அல்லது அம்பேத்கர் தொகையில் இயங்குகிற கட்சிகள் இடதுசாரிகள் என்பதை நாம் வேண்டும் இடதுசாரிகள் என்பதற்கு நீங்கள் வலதுசாரி அரசியலை எதிர்க்கக்கூடிய அனைத்துமே இடதுசாரி சிந்தனை தான் அம்பியத்திரிய சிந்தனையும் இடதுசாரி சிந்தனை தான் வலதுசாரி அரசியலை எதிர்க்கிற அரசியல் தான் அம்பேத்திரிய அரசியல் இந்த நன்மை பொறுத்தவரையில் இடதுசாரி அரசியல் அம்பேத்கரி அரசியலாகவும் பெரியாளி அரசியராகவும் பரிதொலைத்து இருக்கிறது இதை நான் உணர்ந்து புரிந்து இணைந்து இணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது இடதுசாரி அரசியலும் எழுச்சி தேவைப்படுகிறது வடதுசாரி உயர்த்துவதற்கு இடதுசாரி எழுச்சி பெற வேண்டிய தேவை இருக்கிறது இந்த பெண்மை பொறுத்தவரையில் அது கம்யூனிஸ்ட் கட்சிகளாக மட்டும்தான் எழ்ச்சி பெற வேண்டும் என்றி அது பெரியார் இயக்கங்களாகவும் அம்பேத்கர் இயக்கங்களாகவும் எழுச்சி பெற இது இந்த மண் உடன் கொண்டிருக்கிறது இந்த மண்ணில் அப்படித்தான் அதை பரிணமித்திருக்கின்றன ஆகவே கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் திராவிட இயக்கங்களும் அம்பேத்கர் இயக்கங்களும் ஒரே அணுகை திரளவது என்பதுதான் இடதுசாரி எழுச்சி இந்த ஒருங்கிணைப்புதான் வலதுசாரிகளை வீழ்த்துவதற்கான உத்தி இந்த அடிப்படையில்தான் இன்றைக்கு நான் சிறுபான்மையினரையும் சிறுபான்மையினரையும் இதர சிறுபான்மையினரையும் இடதுசாரி சக்திகளாக அடையாளம் கொண்டு அவர்களை நாம் வகுப்புவாத சக்திகளாகவோ அடிப்படைவாத சக்திகளாகவோ எண்ணி பிறந்தல்லாமல் வலதுசாரிகளை வீழ்த்துவதற்கான ஆற்றல்கள் அவர்கள் சக்திகள் அவர்கள் என்பதை கருத்திலே கொண்டு அவர்களையும் அரவணைத்து இணைந்து எழவேண்டிய தேவை இருக்கிறது ஒருங்கிணைந்து எழவேண்டிய தேவை இருக்கிறது இடதுசாரி இயக்கங்கள் இதற்கு முன்னிலை வேண்டும் இதனை முன்னெடுத்துச் சொல்ல வேண்டும் அவர்கள் அம்பேத்கர் இயக்கங்களோ பெரியார் இயக்கங்களோ சிக்டேரியன் பாலிடிக்ஸ் என்ற அடிப்படையிலே ஒரு இன அரசியலை பேசலாம் மொழி அரசியலை பேசலாம் மாநில அரசியலை பேசலாம் ஆனால் அவை அனைத்தும் வலதுசாரி அரசியலுக்கு எதிரானவை என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் தேசிய பார்வை இல்லாமல் இருக்கலாம் மாநில பார்வை கொண்டிருக்கலாம் ஆனால் அவை வலதுசாரி அரசியலுக்கு எதிரானவை அதனால்தான் இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் வலதுசாரிகளால் ஆக்கிரமிப்பு செய்ய முடிகிறது பகை நாட்டி அவர்களார் காணின்ற முடியவில்லை அதற்கு தனிப்பட்ட சில கட்சிகள் உரிமை கோருகிற என்பதை விட பெரியார் அரசியல் அதை உரிமை கோருகிறது அதை தடுத்து நிறுத்தி நிறுத்துகிறது அம்பேத்கரின் அரசியல் அதை தடுத்து நிறுத்துகிறது அந்த புரிதலோடு நாம் இடதுசாரி இயக்கங்களில் நல்லுறவை பேண வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் செயல்திட்டங்களை வகுத்து நாங்கள் செயல்படுகிறோம் இணைந்து செயல்படுகிறோம் ஒருங்கிணைந்து பணியாற்றி வருகிறோம் தேர்தல் தளத்தில் மட்டுமல்ல அனைத்து தளங்களிலும் இந்த பார்வை இந்தியா முழுவதும் பரவ வேண்டும் நான் அடிக்கடி சொல்லுவேன் வலதுசாரிகளாக இருப்பவர்கள் அம்பேத்கர் இயக்கங்களை அணுகுகிறார்கள் உண்மையிலேயே இடதுசாரிகள் தான் அம்பேத்கர் இயக்கங்களை அணுக வேண்டும் வலதுசாரிகளாக இருப்பவர்கள் மாயாவதியோடு உரவாடுகிறார்கள் அத்வானியோடு உரவாடுகிறார்கள் பாஷானை அரவணைத்துக் கொண்டார்கள் இடதுசாரிகள் முன்னே போய் அவர்களை அரசியல் படுத்தி இருக்க வேண்டும் இது என்னுடைய வேண்டுகோள் என்று நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன் இந்தியா முழுவதும் நூற்றாண்டை கொண்டாடுகிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இந்த விழாவிலே சுட்டிக்காட்டுவது உங்களில் ஒருவன் என்கிற உணர்வோடு என்னுடைய கடமையாக நான் பார்க்கிறேன் இடதுசாரிகளின் எழுச்சியே வலதுசாரிகளுக்கான வீழ்ச்சி என்பதை சொல்லி எல்லா ஆரம்பி அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் நலமுடன் வாழ வேண்டும் அவருடைய இருப்பே நமக்கு ஒரு பாதுகாப்பு என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றிகள் முடிக்கிறேன் நன்றி வணக்கம்